ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது ஜோதிட குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களுக்கு 43 வயது போயிட்டுருக்கு. இவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா வீடு சார்ந்த கேள்வி, சரிங்களா? இவங்களுக்கு என்ன வீடு சார்ந்த பிரச்சனை அப்படின்னா, இவங்க ஒரு வீடு இப்போ கட்டிகிட்ருக்காங்க. கட்டும்போதே பார்த்திங்கன்னா சரியான லேபர் அமையலை. அந்த லேபர் சார்ந்த பிரச்சனைகள், அவங்க ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நான்சிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி. இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வருடத்திற்கு முன்னாடி ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் அவங்களால குடியேறவே முடியலை. அங்கேயுமே இதே மாதிரி பிரச்சனைகள் கடைசியில் வீட்டை விற்றுட்டு சேல் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு, சரிங்களா? அதனால் இப்போது எனக்கு ஏன் இப்போ எதுக்கு இப்படி இருக்குங்க, என்னோடய ஜாதகத்தில் என்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. சரி, அவங்களை எப்படி அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் ஒரு ஆய்வாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஜாதகோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுர் லக்னம். தற்சமயம் போயிட்டு கூடிய அட்சய லக்னம்னு சொல்லக்கூடிய ALP லக்னமானது, ஏன்னா வயதுக்கு தக்கன நகரக்கூடிய லக்னமானது இப்போது 5 கட்டங்கள் தாண்டி இப்போ மேஷ லக்னமாக போயிட்டுருக்கு. அந்த மேஷத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்துல. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. ஆனால் அவங்க 8ஆம் இடத்தோட ஆதிபத்தியம் பெற்று 7இல் அமர்ந்திருப்பது, 8ன்றது தீராத கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை. அது போய் எங்கே உட்காந்துருக்குன்னா 7ஆம் இடமான நண்பர்கள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கப்போ தீராத பிரச்சனைக்காகவே நண்பர்கள் சொல்லலாம். ஏன்னா வெளியில் பார்க்கக்கூடிய எல்லா நபர்களுமே 7ஆம் இடமாக தான் வருவாங்க. அதனால் இந்த 7ன்றது உங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனையாக தான் இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியாச்சு. சரி, நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதம். கார்த்திகை 1ன்றது இந்த கட்டத்தில் கடைசி நட்சத்திர பாதங்களாக போகிறதுனால ஒரு வருடம் ஒரு மாதம் 10 நாட்கள் இந்த கார்த்திகை 1ஆம் பாதம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மே 2026 வரைக்குமே இந்த கார்த்திகை 1ஆம் பாதம் போகும். அப்போ கார்த்திகைக்கான அதிபதியார் சூரிய பகவான். அவர் ஏஎல்பிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். அவரோட இடமும் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாகவே வந்துடுது. அவர் சிம்மத்திலே இருக்கார். ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்கார். நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க கேள்வி என்ன அப்படின்னா வீடு சார்ந்த கேள்வி. அப்போ வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார், இது சம்மந்தப்பட்ட கேள்விகள்லாம் நம்ம 4ஆம் இடத்தை எடுத்து ஆய்வு பண்ணணும். இப்போ 4ஆம் இடத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல, சரிங்களா? 10ன்றது என்னது? ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகமாக இருந்ததுனால இப்போ வீடு சார்ந்த ஒரு ப்ரெஷர் ஜாதகருக்கு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு அது 7ஆம் இடத்துல தான் இருக்குது. ஓகே, கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஏன்னா சந்திரனுக்கு ஒரு வீடு தான் இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த 4ஆம் வீட்டு அதிபதி ஏஎல்பிக்கு தான் 10ஆம் இடத்துல, வீட்டுக்கு 7ஆம் இடத்துல நல்லா இருக்குது. ஆனால் ஜாதகருக்கு அது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலம், அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய காலம், ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்போது இது மட்டும்தான் பிரச்சனைக்கு காரணமா அப்படின்னா, ஒரு பாவகத்தை பற்றி கேள்வி அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பாவகத்தை எடுத்து ஆய்வு பண்ணணும். சரிங்களா? இப்போ ALP லக்னம் மேஷம். இப்போ கேள்வி 4ஆம் இடம், அவங்களே கேள்வி கேட்டாங்க, வீடு சார்ந்த பிரச்சனைன்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்டாங்க. அப்போ நம்ம 4ஆம் இடத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது இந்த 4ஆம் இடம்னு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டிற்கு 8ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா பிரச்சனைன்னு சொல்லிடுறாங்க. சரி, இது தீராத பிரச்சனையாக போயிட்டுருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனையை சொல்லக்கூடிய இடம்னு சொல்லக்கூடியது வந்து தீராத பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடம் வந்து சனி பகவானாக வந்துடுவார். ஏன்னா இந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்தோட அதிபதி சனி பகவானாக வந்துடுவார். அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னா இந்த வீட்டுக்கு 3ஆம் இடத்துல. அமரலாமான்னா அமரக்கூடாது. ஏன்னா இந்த 8ஆம் இடத்திற்கு அது 8ஆம் இடமாக வர்றது ஒரு தீராத பிரச்சனையாக ஜாதகருக்கு இந்த 10 வருட காலங்களுமே இருக்குமான்னா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இருக்கான்னு கேட்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. சரி, ஏன்னா இவங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போயிருந்தாலும் அந்த வீடு பிரச்சனையாக தான் இருக்கும். வீடுன்றதே அவங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? சரி, இப்போது இது எத்தனை நாளுங்க இந்த பிரச்சனை நமக்கு போகும் அப்படின்னு சொல்லி என்னால் தாங்கவே முடியல, எத்தனை நாளைக்கு தான் இந்த பிரச்சனை போகும் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி. அப்போ நம்ம சொல்லிட்டோம் மே 2026 வரைக்குமே ALP லக்னம் மேஷ லக்னமாக தான் போகும். அப்போ மே 2026க்கு அப்புறம் ALP லக்னமானது ரிஷப லக்னமாக வந்துடும். இப்போ ரிஷப லக்னமாக வரும்போது லக்னாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு 3ஆம் இடத்துல. அதாவது ரிஷபம்னு வரும்போது ஏஎல்பிக்கு 3ஆம் இடத்துல அவங்க இருக்காங்க. அவங்க 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று 3ல் இருக்காங்க. அப்போ வீடு சார்ந்த தொடர்புகள் இல்லை. 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பிரச்சனை, 3ன்றது கம்யூனிகேஷன், இளைய சகோதரர், அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. 10 வருட காலங்கள் நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? இப்போ 4ஆம் வீட்டை எடுத்த ஆய்வுன்னு பார்க்கும்போது சூரிய பகவானாக போயிட்டுருக்காரு. இந்த சூரிய பகவான் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வீடு நல்லா பிரம்மாண்டமாக அமையுமா? வீடு வந்து நல்லா அமையுமான்னு கேட்டால் ஆமாம், நல்லா தான் இருக்குது. வீடுன்றது ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, அப்போ இந்த வீடை எடுத்து ஆய்வு பண்ணுவோம். நம்ம என்ன சொன்னோம், பாவக கேள்வின்னா அந்த பாவகத்தை நம்ம எடுத்து ஆய்வு எடுத்துக்கிற போது இந்த பாவகத்துக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னம். அந்த மீன லக்னத்தோட அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்கார்? மறுபடியும் இந்த வீட்டுக்கு 3ஆம் இடத்துல. எப்படி இந்த வீட்டுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்தாரோ அது மாதிரி இந்த வீட்டுக்கு 3ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். அப்போ மறுபடியும் தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குமானா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கு என்னதாங்க பரிகாரம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. பரிகாரம் என்பது வந்து நம்ம பணம் இல்லாத பரிகாரமாக தான் சொல்கிறோம்.
அதாவது வந்து இந்த வீடு வந்து 8க்கு 8 சம்மந்தப்படும் போது நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு லாங் டேர்ம் லோன் போட்டுக்குங்க. லோன் போட்டு இந்த வீடு கட்டுங்க. அதுவே ஒரு சின்ன பரிகாரம் தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னாலே அதை வந்து ஏதோ ஒரு பிறவியில் நம்ம வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வீடு வந்து இவங்களுக்கு பிரச்சனையாக இந்த ஜாதகத்தில் இருக்குன்னா இவங்க ஏதோ ஒரு பிறவியில், இந்த பிறவியில் இல்லாட்டி கூட முன்னே ஏதோ ஒரு பிறவியில் ஒரு நல்ல அழகான வீடு இருந்திருக்கும். அதை வந்து அவங்க சரியாக பராமரிக்காமல் இருக்கலாம். இல்லாட்டி இன்னொருத்தவங்க வீடை வந்து இடித்து அவங்கள துன்புறுத்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையான கர்மிகள் ரீதியாக இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்களில் தான் நமக்கு இந்த பிறவியில் அதை ஒரு கர்ம வினைகளாக வரும். அதனால் நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு ஐயோ என்னோடய ஜாதகத்தில் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்துடாமல் அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. ஒரு லோன் போட்டுக்குங்க. இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அதை கடந்து போங்க. ஏன்னா அந்த இடத்துல உட்காந்துட முடியாது. நம்ம எங்கே எப்பயாவது ஒரு இடத்துல வந்து ட்ராவலில் போகும்போது கூகுள் மேப் போட்டு நம்ம போவோம். கூகுள் மேப் போட்டு போகும்போது நம்ம அந்த ரூட்லேருந்து டக்குன்னு ஏதோ சைடு லெஃப்ட்டில் ஒரு ராங்கான ரூட் எடுத்துகிறோன்னு வைங்க. தெரியாமல் இதுதான் அப்படி இதுதான் மேப் காட்டுதுன்னு நினச்சி நம்ம எடுத்துகிறோன்னு வைங்க. அந்த கூகுள் மேப்பு உடனே நம்மளை வந்து டேய் அறிவு இல்லாதவனே என்ன இப்படி போகிறேன்லாம் சொல்லாது. நீங்கள் எங்கே ரூட்டு மாறுறீங்களோ அங்கேருந்து அந்த நம்மளோட டார்கெட்டுக்கு இலக்குக்கு போகிறதுக்கு அங்கே ஒரு ரூட்டு போட்டு கொடுக்கும். அது மாதிரி தான் வாழ்க்கையும். நம்ம ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது அந்த இடத்துல திக்கி திணறி நிற்காமல் அங்கேருந்து இறைவன் நமக்கு ஒரு வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணும்போது நிச்சயமாக பெரிய பிரச்சனையை கூட கடந்து போகலாம். அது மாதிரி இதையோ எனக்கு இப்படி இருக்கே எனக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல உட்காராமல் நிச்சயமாக நீங்கள் ஒரு லோன் போடுங்க. ப்ளஸ் வந்து எதையுமே கடந்து போக பழகுங்க. எதையுமே புன்னகையோடு எதிர்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள் ரொம்ப இலகுவாக நம்ம கடந்து போக முடியும். பிரச்சனையாகவே இருக்கும், ஆனால் அதை இலகுவாக நம்ம கடந்து போக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அட்வைஸாக பண்ணோம். சில மன்னித்தல் பிரார்த்தனைகளும் பண்ணுங்கள். ஏன்னா வீடு சார்ந்த ஒரு விஷயங்களில் நம்ம ஏதோ ஒரு தெரியாமல் தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ பண்ணியிருந்தால் நமக்கு வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இதன் மூலம் ஒரு பலனை அவங்களுக்கு சொல்லிட்டோம். அவங்களுக்குமே ஒரு நம்ம சொன்னதில் ஒரு திருப்தி அவங்களுக்கு. சரிங்களா? இது மாதிரி எளிமையாக துல்லியமாக ஒரு ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு தளம் தான் இந்த அட்சய லக்னப்பதி ஜோதிட முறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தளம். அதனால் இதை நீங்களும் கற்றுக்கிட்டு பலன் சொல்லணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜ் பண்ணுங்கள். நாம் நேரம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த டைம் நாங்கள் சொல்கிறோம் அந்த டைம் நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுக்கான ஆன்லைன் மூலமே வந்து பலன் சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் இது மாதிரியான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதாவது ஜாதகங்களை கற்றுக்கணும் அப்படின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். இல்லை ஜாதகம் பார்க்கணுன்ற வாய்ப்பை நீங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலம் உங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால் இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் ஒரு எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை ஆய்வாக எடுத்துக்கிறோம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னொரு பதிவில் ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.